180 மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை 15 பெண்கள் 12 நாட்களில் செய்தனர். 512 மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை 32 பெண்கள் செய்ய எத்தனை நாட்கள் எனக்கு ஆகும்? ஓகேவா? அப்ப இரண்டுக்கு மேற்பட்ட இருக்கு. ஏன்னா வேலை இருக்கு, ஆட்கள் இருக்கு, நாட்கள் இருக்கு. அப்ப என்ன ஃபார்முலா வரும்? Man 1, day 1, hours 1, work 1. So அதே மாதிரி இங்கிட்டு man 2, day 2, hours 2, work 2. Okay, இங்கே மேன் ஃபர்ஸ்ட் எவ்வளோ இருக்காங்க? 15 பேர். எத்தனை நாள்? 12 நாள். எவ்வளோ வேலை? 180 மீட்டர் நீளமுள்ள பாய். அதே மாதிரி இங்கிட்டு 512 மீட்டர் நீளமுள்ள பாய் வேலை கொடுத்தாச்சு. எத்தனை பெண்கள்? 32 பெண்கள். எவ்வளோ நாள்னு எனக்கு தெரியாது. ஓகே, இப்போ அடிங்க. ஓர் பாஞ்சா பாஞ்சு, ஓர் பாஞ்சு பாஞ்சு, மீதி 3 30ல் 2, 12க்கு 12 கேன்சல். ஓகே, அடுத்து இங்கே 4ஆல் அடித்தோம்னா 8 நாங்கா 32. அடுத்து இங்கே அடித்தோம்னா ஓர் நாங்க 4. அடுத்து 11ல் 2, மீதி 3 எவ்வளோ? 8. ஓகே, ஓர் எட்டு 8, 16 எட்டா 128. இந்த 16 கிட்ட போச்சுன்னா மேலே வந்துடும். அப்போ எக்ஸு. அப்போ எத்தனை நாட்கள் எனக்கு ஆகும்? 16 நாட்கள் எனக்கு ஆகும். அவ்வளோதான்.